முத்துத்தேவன்பட்டி தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 30ஆம் தேதி காலை 11 மணி அளவில் அப்துல் கலாம் நினைவு அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. தேனி அருகே முத்துத்தேவன்பட்டியில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் நினைவாக மாணவ மாணவியர்களால் அறிவியல் கண்காட்சி நடத்தப்பட்டது. இந்த கண்காட்சியினை உறவின்முறை தலைவர் தர்மராஜன் தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் உபதலைவர் ஜீவகன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க பள்ளி செயலாளர் அருண்குமார், இணைச் செயலாளர் விக்னேஷ் பிரபு உள்ளிட்டோர் வரவேற்புரையாற்ற ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் மற்றும் பள்ளி கமிட்டி உறுப்பினர்கள் வாழ்த்துரை வழங்க பள்ளி முதல்வர் ராஜேஸ்வரி, துணை முதல்வர்கள், துறைத் தலைவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் கண்காட்சி ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இந்த கண்காட்சியினை பார்வையிட்டனர். இந்த கண்காட்சியில் குறிப்பிட்டு கூறும் வகையில் 12ஆம் வகுப்பு மாணவன் சூர்யா பயோ பிளாஸ்டிக் பயன்படுத்துவதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்து சிறப்பாக செய்திருந்தார். அதுபோல மற்றொரு 12ஆம் வகுப்பு பயிலும் லோகேஷ் பிரபாகரன் என்ற மாணவன் பேட்டரி இல்லாமல் சைக்கிள் மூலம் எரிசக்தி உருவாக்கி அதன் மூலம் இயங்கும் இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்திருந்தார். இது குறித்து லோகேஷ் பிரபாகரன் கூறுகையில், சாதாரணமாக ஒரு ஏழை மக்கள் இருசக்கர வாகனத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ய வேண்டியுள்ளது. இந்த பேட்டரி இல்லாமல் இயங்கக்கூடிய இருசக்கர வாகனம் 15,000 ரூபாய்க்கு கிடைப்பதால் அனைத்து ஏழை எளிய மக்களும் எளிதாக இருசக்கர வாகனம் வாங்கும் நிலைக்கு வருவார்கள், அதன் மூலம் பயனடைவார்கள் என்று கூறினார்.